கனியிடையேறிய சுவையும் முற்றல் கலையிடையேறிய சாறும் பனிமலரேறிய தேனும் காய்ச்சுப்பாகிடையேறிய சுவையும் நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர் என்று என் தாய் தமிழை முதலில் வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப.பவிஷா. நான் தஞ்சை மார்னிங் ஸ்டார் பதின்ம பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் ராமேஸ்வரத்தில் ஜெயினுலாப்தீன் ஆயிஷா அம்மாள் தம்பதியினருக்கு 5வது மகனாக அப்துல் கலாம் பிறந்தார். அப்துல் கலாமின் தந்தை படகு ஓட்டும் பணி செய்தார். அப்துல் கலாமின் குடும்பம் வறுமையில் வாடியது. தன் குடும்பத்தின் துயரை போக்க தினமும் செய்தித்தாள் விற்கும் பணியில் ஈடுபட்டார் அப்துல் கலாம். ராமேஸ்வரத்தில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு திருச்சி தூயவளனார் கல்லூரியில் இயற்பியல் பட்டம் பெற்றவர். சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியலும் பயின்றார். இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் பணிபுரிந்தார். இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த போதிலும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடமே அதிகம் உரையாடினார். இன்றைய மாணவர்கள் நாளைய தேசத்தை மாற்றும் தூண்கள் என்று கருதினார். கேள்வி கேட்பது கற்றலின் முக்கிய நோக்கம். எனவே கேள்வி கேட்டுக்கொண்டே இருங்கள் என்று கூறினார். பிறர் பாதையில் நீ செல்லாமல் நீ நடந்து உன் புதிய வழியை உருவாக்கு என்று கூறினார். இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக அப்துல் கலாம் திகழ்ந்தார். இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக அப்துல் கலாம் திகழ்ந்தார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் பணிபுரிந்தார். பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் முக்கிய பங்காற்றினார். ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பேசும்போது, இந்துக்களின் அடையாளமான குத்துவிளக்கை கிறிஸ்தவர்களின் அடையாளமான மெழுகுவர்த்தியால் ஏற்றும் நான் ஒரு முஸ்லிம், இதுவல்லவோ மதசார்பற்ற நாடு என்பதற்கு சிறந்த உதாரணம் என்று கூறி அனைத்து மதங்களையும் மதித்தவர். கல்வியே நம்மையும் நம் நாட்டையும் உயர்த்தும் ஆயுதம். எனவே கல்வி கற்றுக்கொண்டே இருங்கள். நம் நாட்டை வல்லரசு நாடாக மாற்றும் கனவு கண்டவர் அப்துல் கலாம். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறி அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். பாரத் ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற பல உயரிய விருதுகளையும் பெற்றுள்ளார். நோ என்பதற்கு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி என்றும், ஃபெயில் என்பதற்கு ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இன் லேர்னிங் என்றும், எண்ட் என்பதற்கு எஃபோர்ட் நெவர் டைஸ் என்றும் நேர்மறையாக சிந்திக்கச் சொன்னவர் கலாம் ஐயா. தமிழனாக பிறந்து இந்தியனுக்காக கனவு கண்டு மனிதத்தன்மையுடன் கனவு காண சொல்லி இளைஞர்கள் மனதை கவர்ந்த கலாம் ஐயா 27/7/2015 காலமானார். கண்ணீர் கடலில் மூழ்கியது ராமேஸ்வரம் மட்டுமல்ல, இந்தியாவே. வல்லரசின் விருட்சத்திற்கு விடை கொடுத்தோம். அவர் விருப்பங்களை நிறைவேற்ற படையெடுப்போம். நன்றி, வணக்கம்.